முழுமையாக வெற்றி கிடைக்கும் வரை காசாவில் போர் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். ஹமாஸுக்கு எதிரான தங்களது அனைத்து செயல் திட்டங்களும் நிறைவேறும் வரை தொடர்ந்து போரிடுவோம் என்றும், ஹமாஸை அழித்து பணய கைதிகளை முழுமையாக மீட்போம் என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அதே சமயம் காசாவிற்கு உதவிப் பொருட்கள் கிடைக்க தொடர்ந்து அனுமதிப்போம் என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார்.
நலம் பெற்று வீடு திரும்பியதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அக்கறையுடன் விசாரித்து நலம் பெற வாழ்த்திய அனைத்து அரசியல் இயக்க தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், நீதியரசர்கள், அரசு அதிகாரிகள், திரைக்கலைஞர்கள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்டோருக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளித்து தாம் விரைந்து நலம் பெற உறுதுணையாக இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.